திருமயிலை சிவஞான நடராஜ சுவாமிகள் சித்தர் மோட்ச சமாதி இது உள்ளே இருக்கிறது. நான் ஒரு முறை சென்று வந்துள்ளேன். அங்கே சில பயிற்சியும் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஞான பயிற்சி. இங்கே எதற்காக நான் நிற்கிறேன் என்றால், ஒரு திருக்குறளை சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான். அது என்ன திருக்குறள் என்றால், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்பதுதான். மறுபடியும் சொல்கிறேன், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்பது. சினம் என்பது கோபம். கௌதம புத்தர் சொல்வார், எவன் ஒருவன் கோபப்படுகிறானோ அவன் தன்னையே துன்பத்தை உண்டாக்கிக் கொள்கிறான். ஒரு கத்தியை எடுத்து தன்னை அறுத்து கொள்வதற்கு சமம் என்று சொல்வார். கோபத்தை அடக்கவில்லை என்றால் அதனால் பல துன்பங்கள் பலருக்கும் ஏற்படுத்தும், அவனுக்கும் ஏற்படுத்தும். நேற்று ஒரு செய்தி காதில் விழுந்தது. செய்தியில்தான் அது என்னவென்றால், ஒரு பெண்ணை ஒருவன் விரும்புகிறான், காதலிக்கிறான். அவள் விரும்பவில்லை. அவனுக்கு கோபம் வருகிறது. கோபம் வந்தவுடன் என்ன செய்கிறான்? அவளை வஞ்சகமாக கொன்று விடுகிறான். அங்கே அவனுக்கு கோபம். தான் விரும்பிய பெண்ணை அவனால் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லையே என்று கோபப்படுகிறான். ஆத்திரம் வருகிறது. தன்னை ஏமாற்றி விட்டாளே என்று ஆதங்கம், கோபம். உடனே கழுத்தரித்து கொன்று விடுகிறான். என்ன ஆனது? அவனுக்கு நிறைவேறியதா? அவனுடைய ஆசை விருப்பம் நிறைவேறியதா என்றால் இல்லை. இப்பொழுது அவன் ஜெயிலில் போட்டு விடுவார்கள். அவன் வாழ்நாள் முழுவதுமே அவன் சிறையில் இருக்க வேண்டி வரும். இது எதற்கென்றால் கோபம். கோபம் கடலினிலும் பெரிது என்பார்கள். தன்னை வருத்தி கொள்ளக்கூடாது என்பதுதான் அதனுடைய தகவல். தன்னை எதற்காக வருத்தி கொள்ள வேண்டும் கோபத்தினால்?
கோபம் வரும்பொழுது சாந்தமாக இருக்க வேண்டும். தன் கோபத்தை மாற்ற வேறு வேறு எங்கேயாவது சென்று எதையாவது பார்க்க வேண்டும். தோ இந்த துலிப்ஸ் என்ற ஒரு கடை இருக்கிறது. கோபம் வந்தால் இடத்தை மாற்றிக்கொண்டு வேறு எதையாவது சிந்தி, உன் கோபம் போய்விடும். இல்லது உன் கோபத்தை பற்றி என்னவென்று மற்றவர்களிடம் சொல், அவர்கள் அறிவுரை சொல்வார்கள். அதனால்தான் இந்த திருக்குறள், தன்னைத்தான் காக்கின், ஒருவன் தன்னை காக்க வேண்டும் என்றால் கோபத்தை அடக்க வேண்டும், காக்க வேண்டும். இல்லை என்றால் காவாக்கால் தன்னையே கொல்லும், தன்னையே துன்புறுத்தி அவன் மாய்த்து கொள்வான் என்பதுதான் கருத்து. எனவே நண்பர்களே, எல்லோருக்கும் சொல்லுங்கள், கோபத்தை அடக்குங்கள், கோபத்தை வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.